நமக்கு தமிழர்களுக்கு கண்கண்ட கடவுள் அப்படின்னாவே அது முருகப்பெருமான்னு சொல்லுவோம் சரி இந்த முருகப்பெருமான யாரெல்லாம் கும்பிட்டா அவங்களுக்கு உடனே பலன் கிடைக்கும் யாரெல்லாம் கும்பிட்டா அவங்களுக்கு கஷ்டத்துக்கு அப்புறம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தியரி இருக்கு ஏன்னாங்க கடவுளை கும்பிட்டா கஷ்டம் கூட வருமா அப்படின்னு கேள்வி நமக்குள்ள இருக்கலாம் ஆனா உண்மை அது ஏன்னா சில விஷயங்கள் அந்த தெய்வங்கள் நமக்கு பலன் தருவதற்கு முன்னாடி அங்க கோயிலுக்கே நம்மளால போக முடியாது அவ்வளவு சோதனைகள் இருக்கும் நம்ம எத்தனை நம்ம பத்திரிக்கையில பாத்திருப்போம் நிறைய நியூஸ் பார்த்துருப்போம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க விபத்து ஏற்பட்டது கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு நிறைய கஷ்டம் ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க சூப்பரா இருக்காங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தா அந்த கஷ்டங்களையே நடக்குது இந்த லக்னம் மாறும்போது ரொம்ப அழகா சொல்ல முடியும் ரிஷப லக்னம் ஒருத்தங்களுக்கு போகுது அவங்களுக்கு கல்யாணம் இப்போ பிரச்சனைக்குரியதாக இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நாங்க என்ன பரிகாரம் சொல்லுவோம் முருகனை பலமா பிடிச்சுக்கோங்க முருகனை கும்பிடுங்க